ஒரு இடத்துக்கு போய் கருப்பு சாமி கோயில்ல எங்க வாக்கு கேட்டாங்க? கொஞ்சம் சத்தமா யாராவது பேசலாம், பேசுங்க. கூட யாராவது வந்து உட்காருங்க.
வாக்கு எங்கம்மா கேட்டு வந்த? வாக்கு யாரு கேட்டது?
யார் போய் கேட்டது?
உங்க வீ- குடும்பத்துல
உங்க குடும்பத்திற்கும் யார் கேட்டது? சந்தன கருப்பு, வெள்ளை கருப்பு, குள்ள கருப்பு, மந்திர கருப்பு, ஆகாச கருப்பு,
சத்தமா பேசுமா.
எல்லா கோயிலுக்கு போவோங்க.
அக்னி கருப்புன்னு அங்க போய் எங்க உத்தரவு கேட்டீங்க? யாராவது வீடு தேடி வந்து சொன்னாங்களா?
இல்லைங்க சாமி.
எல்லாம் இழந்தாச்சு.
ஆமாங்க சாமி.
நிராதபானியன் நிக்கிறேன். ஒரு பொட்டு தங்க வீட்டுல தங்கல. இங்க வாக்கெட்டுட்டு போய் உயிரோட வாழ்றதா குடும்பத்தோட மருந்து வாங்கி குடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு தான் நீ என் இடத்துக்கு வந்திருக்க. அது உண்மையா பையன் நீ சொன்னாதான் நாங்க கே
ஆமா சாமி.
உண்மையாமா?
உண்மையா?
முன்னாடி நோந்து உட்காரு, அப்பதான் அடிக்க சோரிமா. வா முன்னாடி வா, வா முன்னாடி வா, பரவாயில்ல வா, உளுந்தாலும் பரவாயில்ல வா.
ஆமா சாமி.
பால்ட் ஆயில் குடிச்சு சாவலாமா மருந்து குடிச்சு சாவலாமான்னு முடிவு பண்ணிட்டு இந்த அம்மா வந்திருக்கிறாங்க.
ஆமாம்மா. ஆமாவா? என்னம்மா?
அப்படி கேட்குறேன். அப்படி கேட்டா எனக்கு நல்லா வாக்கு சொல்லுவேன். நீங்களாம் ஊமையா இருந்தா நானும் ஊமையா தான் இருப்பேன். தங்கத்தை உரசுனா தான்
உண்மையா பொய்யா?
உங்களை பார்த்துட்டு போய் உயிரோட இருக்க கூடாதுங்கிற முடிவுல தான் வந்திருக்கிறேன் சாமி.
தெரியும் தங்கமா பித்தாளியான்னு. குடும்பத்தோட இந்த அம்மா சாவ போறாங்க. பாவம்,
வேணாம்மா, காப்பாத்தி கொடுங்கம்மா.
எத்தனையோ பேத்த காப்பாத்திட்டோம். இவங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல.
அழுவாத சொல்லுங்கம்மா.
பிள்ளைங்க ஒரு தசை, மக்க ஒரு தசை, குடும்பம் ஒரு தசை, கணவர் நாசம், பண்ணையம் நாசம். தத்தளிச்சு நிக்கிறா. ஒரு பொண்ணா இருந்து தத்தளிச்சு நிக்கிறா. இன்னைக்கு இங்க கே அவமானப்படுத்திட்டாங்க.
உண்மையா பொய்யா?
எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோக்கு அவமானப்படுத்தணுமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவமானப்படுத்திட்டாங்க. இதுக்கு மேல நம்ம உயிரோட இருக்கிறதா? நம்ம இங்கிருந்து வாக்கேட்டுட்டு போய் நல்ல முறையா வீட்டுக்கு போன உடனே இங்கிருந்து ரெண்டாவது நாள் போய் இந்த அம்மா இறந்துடலான்னு இருக்காங்க. நீங்க தானே கூப்பிட்டு வந்திருக்கீங்க, வாங்க கேளுங்க அந்த அம்மா அதை உண்மையா பொய்யா, இதை காப்பாத்தலாமா வேணாமான்னு கே தெரிஞ்சுக்கலாம்.
உண்மைதானா? உண்மைதானா?
முதல்ல முதல் முறையா இப்ப என்ன பாக்குறீங்க இல்லையாம்மா?
உண்மைதானா?
உங்களை ஒரு தாட்டம் பார்த்துட்டு போகணும் தான் வந்திருக்கிறேன் சாமி.
முதல்ல ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லைங்க சாமி.
போன்ல பாத்தீங்களா? என்ன
ஆமா சாமி.
உண்மைதான்.
கழுத்துக்கு கத்தி வந்துருச்சு, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ம், சரி பண்ணி தரேன். குலதெய்வமா வரல, செத்து போனவங்க மட்டும்தான் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஒரு உயிர் போயிருக்கு. ம், ஆஸ்பத்திரி செலவு வச்சு அந்த உயிர் போயிருக்கு.
ஆமாம்மா. ஆமாமா.
உட்காருங்க. கனி வாங்கிட்டீங்களா? ஆ, வாங்கிக்கிங்க.
குலதெய்வத்தை கும்பிட்டு வச்சுட்டு போ.
ஒன்பது வயசு பிள்ளையும் குடும்பத்தோட பறி கொடுத்துடலாமா? இல்ல எதை இழந்து போக போறேன்? பேசணும் என்கிட்ட டக் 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 டக்குன்னு கேட்கணும்.
பட்டுன்னு சொல்லுங்க.
கத்தி வைக்கலாமா இல்ல காப்பாத்தலாமா? கத்தி வச்சு காப்பாத்தலாமா? கத்தி கத்தின்னு என்னன்னு தெரியுதா?
ஆஸ்பத்திரி செலவு.
ஆபரேஷன்.
நீ சொல்ல வேண்டாங்க, சொல்லிட்டா. டாக்டர் கத்தி வைக்கணும்ட்டான். கத்தி வச்சா தான் உயிரை காப்பாற்ற முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. அது யாருக்குன்னு கேளுடா.
யாருக்கு அது?
என்ன அந்த பொண்ணுக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
நான் பாரு நல்லா ஓப்பனா தமிழ்ல தான் பேசுறேன், தமிழ்ல தான் கேட்கறேன். உங்களுடைய சூழ்நிலை புரிஞ்சுதான் கேட்கறேன். ஏன் ஆ ஆஸ்மா பிரச்சனை அதிகமா இருக்கு.
ஆஸ்துமா பிரச்சனை அதிகமா.
நீங்க என்ன ஒரு முதல்ல
திருவண்ணாமலை.
கத்தி வச்சு சரி பண்ணலாமா இல்லை கத்தி வைக்காமையே சரி பண்ணிடலாமா? நீ கேட்கறதுல தான் இருக்கு.
பட்டுன்னு சொல்லுங்க ஐயா.
கத்தி வைக்காம சரி
ஆ, அப்படி சொல்லுங்க ஐயா. பட்டு பட்டுன்னு சொல்லுங்க ஐயா.
இந்த மாதிரி பெரம்பு வச்சு ஒரு அகோரி இல்லை ஒரு சடை போட்ட ஒரு சாமியார் ஒரு மலைக்கிட்ட எப்போ போனேன்? கல்யாணம் ஆகாததுக்கு முன்ன போனியா?
சரியா ஞாபகம் இல்லைங்க.
போயிட்டு வா, பத்து நிமிஷம் டைம் தரேன். யோசனை பண்ணிட்டு வந்து நீயே சொல்லுவ.
போய் கும்பிட்டணும்.
ஒரு மலை இருக்கு, ஒரு கரடு இருக்கு, அந்த கரடுக்கிட்ட போயிருக்க ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க குடுமி போட்டிருக்காங்க. அம்மா தடம் கட்டாதீங்க தயவு செய்து, போயிட்டு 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 வராதீங்க, என்னால் வாக்கு டிஸ் தப்பாய் போயிடும். உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை, உடல்நிலை தொந்தரவு, அதை பற்றி கேட்க வந்தேன், பார்க்க வந்தேன், தெரிஞ்சுக்க வந்தேன். யாருக்கு? இந்த அது வரைக்கும் போயிட்டு வாங்க.
கிரிவலம் சுத்திட்டு வந்த குடும்பத்தோட நான்
நான் அதான் சொன்னேன், ஒரு மலை ஒரு கரடு தெரியுது, அந்த சாமியாருக்கு சடை இருக்குது, நீ போயிருக்கிற கல்யாணத்துக்கு ஆவாத்துக்கு முன்னையா கல்யாணம் ஆனவாட்டியான்னு கேட்டேன்.
அப்புறம் குழந்தை பிறந்து குழந்தையோட சுத்திட்டு வரும்போது கொடுத்துருக்காங்க.
அந்த காசு வீட்டில் இருக்கு.
இல்லைங்களே, வீட்டுல இல்லை.
நல்லா போய் பார்.
ஏன்னா வச்சிருக்கேன், நான் வச்சிருந்தேன் சொல்லுங்க.
நான் சொன்னா மட்டும் பேசுங்க.
வீட்டுல இல்லை, சரியா ஞாபகம் இல்லை. எங்க வீட்டுல கேட்டா
ஃபோன் இருக்கா?
ஆ ஃபோன்
ஃபோன் பண்ணி வீட்டில் ஒரு அஷ்டபந்தனம் ஒன்று இருக்குது. அஷ்டபந்தனம் தான் தகுடு ஒன்று இருக்குது.
ம் இருக்கு.
அந்த சாமி படத்துக்கிட்ட ஒரு காசு ஏதாவது இருக்குதான்னு உன் பொண்டாட்டி உடனே ஃபோன் பண்ணிக்கல். போ, உடனே ஃபோன் பண்ணிக்கல். அந்த அஷ்டபந்தனம் யார் கொடுத்தா?
அந்த தகுதி யார் கொடுத்தாங்க?
அந்த தகடு வந்து அம்மா காசிக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தோம்.
இப்போ அந்த அது கை அதுக்கிட்ட காசு ஏதாவது இருக்குதான்னு கேட்டு அப்போ சில்லற காசோ இல்லை நோட்டு காசோ இருக்குதா உடனே டக்குன்னு கேட்டு வா பார்க்கலாம்.
சைடில் பண்ணா உள்ள வச்சிருப்பாங்க.
சொன்ன காசு பீரோவில் இருக்கு. பூஜை ரூம்ல சாமி போட்டோ கிட்ட நாங்க எப்பயுமே வந்து பச்சரிசி சில்லறையும் கொஞ்சம் வச்சு
சரி சரி, அது வந்து அன்னபூர்ணி அம்மனுக்கு வைக்கிற காசு, அந்த பச்சரிசி இதோ அந்த சிவப்பு கலர் ஜாக்கெட்டு பிட்டும் ஒரு ஐம்பது ரூபா காசும் கொடுத்தாங்கல்ல, அதை முதல்ல அந்த பீரோ விட்டு வெளியே எடுக்க சொல்லு.
அது இருக்கு, அதுதான் இருக்கு. ஆமா,
அந்த அஷ்டபந்தனத்தை வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வைக்க சொல்லு. வீட்டை விட்டு வெளியே தூரமாக்க சொல்லு.
வெளியே எடுத்து வச்சு சரி.
வெளியே தூரமாக்க சொல்லு.
வெளியே வைக்கலாம்.
ஆ சரி.
எது யாரும் ஜாக்கெட் கொடுத்தாலும் வாங்கிக்குவியா? யார் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்குவியா?
அது அவங்க வந்து ஏதோ சுமங்கலி பூஜை பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. கோவிலில் கொடுத்தது தான்.
சுமங்கலி பூஜைக்கு போனீங்களா?
இல்லை, அதான் கிரிவலம் வரும்போது
சுமங்கலி பூஜைனா சுமங்கலி பூஜைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு குத்து விளக்கு பூஜை பண்ணி சுமங்கலி பூஜை பண்ணி ஜாக்கெட் பிட்டு மஞ்சள் கொம்பு தாலி கவுரு எல்லாம் கொடுப்பாங்க, வளையல் எல்லாம் கொடுப்பாங்க. அதான் பேர் தாம்பழம், தாம்பவளம் அப்படின்னு சொல்லுவாங்க அது பேர். அப்படி தரலையே, அப்படி அப்படி தரலையே, சும்மா ஒரு ஜாக்கெட்டு பிட்டு ஒரு கவுரும் தானே, ஒரு காசும் தானே கொடுத்துருக்காங்க.
அந்த காசு நல்லா பீரோவில் வைன்னு சொன்னால் கவரில், ஆமாம் கவரில்.
முன்ன எடுத்து வைக்க சொல்லுங்க, அதை முன்ன எடுத்து வைக்க சொல்லுங்க, எடுத்து வைக்க சொல்லிட்டு ஃபோன் அங்கே வெளியே எடுத்து வைக்க சொல்லிருங்க. தன்னுடைய டாக்டரை கைவிடுற அளவுக்கு, காப்பாற்ற முடியாத அளவுக்கு இதயத்துல கோளாறு ஏற்பட்டு உயிர் பிரிகிற நிலைமையில் உள்ள நோய் வந்திருக்குது.
ஆமாவாண்ணா?
ஆமாம்.
ஆமாவா?
என்ன நோய்?
கேன்சர்.
காப்பாற்ற முடியாதுன்ட்டாங்க.
சொன்னாங்களா டாக்டர் அப்படி?
அது என்ன கீமோதெரபி பண்ணணும்னாங்க.
சொல்லாங்க. ஆ?
கூப்பிட்டு உங்க அப்பாவை நான் பார்க்குறேன். மூச்சு விட முடியாம தத்தளிக்கிறாரு. இப்படி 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 வந்து நில்லுங்க. நேராக நான் தெய்வத்துக்கிட்ட பேசணும், உங்க குலதெய்வம் தான் பேச என்கிட்ட. ஹார்ட்ல ரொம்ப ஒரு இடத்துல ஒரு இடத்துல தான் அந்த புற்றுநோய் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாவாண்ணா?
ஆமாம்.
ஹார்ட்ல இருக்குன்னு சொன்னாங்களா?
லங்ஸ் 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 அது பேரு லங்ஸ் கேன்சர். கோவில் சம்பந்தப்பட்ட வேலையில் இருந்தாரான்னு கேளு. இப்ப கேளுங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இருந்தாராம் இருந்தாராம்.
கோவில் சம்பந்தப்பட்ட வேலையில என்ன இருந்தாருன்னு கேளு.
பூசை பண்ணிட்டு இருக்கிறாரு.
எந்த கோயில்ல பூசை பண்ணிட்டு இருந்தாருன்னு கேளு.
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி கோயில்.
ஆ, முன்ன இருந்ததுங்க.
சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்படியே சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ, அதான் கேட்குறாங்க. ஆமாவா?
நாலு வருஷம் குடிச்சிங்களா? நாலு வருஷமா சிகரெட் பிடிச்சிங்களான்னு கேட்கிறேன்.
ஆ கண்டினியூ. இரு அவர் இருபது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் குடிச்சிட்டாரு.
அப்ப என்ன சரியா தான் போச்சு. அதனாலதான் இந்த புற்றுநோய் புற்றுநோய் வந்து கொஞ்சம் பெருசாவே இருக்குது, உயிரை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைன்னு சாமியே உத்தரவு சொல்லியிருக்குது. அதுதான் பிரச்சனை. வாதாடுங்க, வாக்குல அருள் வாக்குல உட்காந்து உயிரை காப்பாத்தி கொடு மதுரகாளியம்மான்னு சொல்லி வாதாடுங்க. வாதாடி எந்த ஆஸ்பத்திரிக்கு போக சொல்றோனோ அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் கேட்டுட்டு, பணம் இப்ப இருக்கிற மனிதர்களுக்கு வந்து இப்ப பணம் இல்லை. எந்த நோய் வந்தாலும் ஆஸ்பத்திரியில் கூட்டிட்டு போய் பார்க்குற அளவுக்கு பணம் இல்லை. நோய் தான் இப்போ அதிகமாக வந்துருக்குது. அதனால இதை எப்படி எங்கே போனால் சரியாகும், எதை தின்னா குணமாகும் அப்படின்னு சாமிகிட்ட வழக்காடி சத்தமாக கேளுங்க. ஊ ஊன்னு கொட்டாத, திரு திரு திருன்னு முழிக்காத, சத்தமாக என்கிட்ட உடச்சி நல்லா கேளுங்க.